thug life Kamal sir படமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் முடியும் போது பார்த்தா STR படம் மாதிரி இருக்குது.
நாயகனோட நிறைய ரிசம்பிளன்ஸ் இந்த படத்தில் இருக்கு. சின்ன சிம்புவை காமிக்கும் போது கமல் ஒரு டயலாக் பேசுகிற மாதிரி ஒரு சீக்வன்சஸ் காட்டுறாங்க. நீ என் உயிரை காப்பாத்தினவன், எமங்கிட்ட இருந்து என்னை பாதுகாத்தவன், உன்னுடைய தலையெழுத்தும் என்னுடைய தலையெழுத்தும் ஒன்றா எழுதி வச்சுட்டாங்க, இனி நீயும் நானும் ஒன்று. இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனையாயிடுச்சு, இவங்க ரெண்டு பேருக்குமே சண்டையாயிருச்சுங்கிற மாதிரி சீக்வன்சஸ்லாம் படத்தில் இருக்கு. அங்கதான் படமே டேக் ஆஃப் ஆகுது. அது சிம்பு ஒரு இடத்துல அது பாருங்க, அந்த ஒரு இனிமே நான் தான் ரங்கராய சக்திவேல், அது விண்ணை தாண்டி வருவாயில சிம்புவோட வந்து பேர் பண்ணி பயங்கரமா பேசப்பட்ட நடிகை வந்து திரிஷா. இப்ப பாத்தீங்கன்னா சிம்புக்கு பேரா இருப்பாங்க திரிஷா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கமலுக்கு பேரா இருக்காங்க.
இப்போ எஸ்டிஆரும் கமலும் முதல்ல ஃபைட் சீன் இருக்குது கிளைமேக்ஸில்.
அன்பறிவு பண்ணியிருக்காரு ஃபைட் சீக்வன்சஸ் பிரமாதம். அவர் சும்மாவே கேட்க வேணாம், அன்பறிவு சும்மா போட்டு நொறுக்கி விட்டுருவார். விக்ரம் ஃபைட் சீன்ஸ்லாம் பார்த்தீங்களா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது கமல் வந்து ஃபைட்டு சூப்பராக பண்ணுவார், டான்ஸு சூப்பராக பண்ணுவார், அதே மாதிரி ஆக்ஷன் சூப்பராக பண்ணுவார். இந்த பக்கம் சிம்பு பார்த்தீங்கன்னா ஃபைட்டு டான்ஸு ஆக்ஷன் எல்லாமே அவரும் சூப்பராக பண்ணுவார். இப்போ இந்த ரெண்டு காம்பினேஷன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் அப்படின்னும் போது அது வேற மாதிரி இருக்கும். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா கமலோட சிம்பு நடிக்கிறார் அப்படின்னோடனே அந்த யூனிட்ல உள்ளவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து கமலோட நடிக்க போறீங்க பாருங்க, கமலோட நடிக்க போறீங்க, ஜாக்கிரதையாக நடிக்கணும், என்னைய சும்மா ஒரு சின்ன கேப் கொடுத்தா கூட தூக்கி சாப்பிட்டுருவாரு அப்படி சிம்பு கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு கமல் வந்து சிம்புகிட்ட சொல்லியிருக்காரு.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
மக்களை அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
thug life விண்வெளி நாயகனே அப்படின்னு கடைசியில் இந்த கிளைமேக்ஸ் அந்த அந்த ட்ரைலரில் முடியும் போது ஒரு பிஜிஎம் போடுறாங்க. சும்மா பெரிய பாயோட சம்பவம் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஸோ ஓகே, இது கமல் சாருடைய படம் தான். நாயகனுக்கு பிறகு மணிரத்னத்தோடு இணைந்து ஒரு படம் அப்படின்னு சொல்லும்போது இது கமல் சார் படமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் முடியும் போது பார்த்தா STR படம் மாதிரி இருக்குது. ஸோ அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பவம் பண்ணியிருக்காங்க. ட்ரைலர் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு, தற்போது வரைக்கும் நல்லாவும் இருக்குன்னு நம்புகிறேன். ட்ரைலர் பார்த்துட்டிங்களா? எப்படி சார் இருக்கு?
அவங்க தான் முதல்ல போட்டாங்களே விண்வெளி நாயகனேன்னு. நாயகனோட நிறைய ரிசம்பிளன்ஸ் இந்த படத்தில் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாயகனோட வந்து அங்கே நாயகன் படத்தில் வந்து கமலஹாசனோட டெல்லி கணேஷ் இருப்பார், இங்கே வந்து கமலஹாசனோட நாசர் இருக்கார். அதுக்கப்புறம் சின்ன கமலஹாசன் காட்டுவாங்கள்ல, அதே மாதிரி ஒரு சின்ன பையன் வந்து சின்ன சிம்புவாக காட்டுறாங்க. நிறையா ரிசம்பிளன்ஸு. நாயகனில் வந்து சரண்யாவோட கமலுக்கு ஒரு காதல், ஒரு மனைவியாக இருப்பாங்கள்ல, அதே மாதிரி இங்கே வந்து அபிராமியோட பார்த்தீங்கன்னா ஒரு காதல். அதுக்கப்புறம் திரிஷாவோடையும் பார்த்தீங்கன்னா I am your only Adam அப்படின்னு காதுகிட்ட மெதுவாக சொல்கிறாரு. இந்த கமல் இருக்கார் பார்த்தீங்களா, எழுபத்தி ஓரு வயசானாலும் அந்த காதல் லீலைகள் காதல் சேட்டைகள் இருக்குல்ல, அதை விடவே மாட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லா படத்துலையும் இந்த சேட்டைகள் பண்ணுறாரு.
அது சகல அதான் சகலகலா வல்லவன்னா
ஆமாம், விருமாண்டியில் இருக்கிற அபிராமியை இங்கே மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து விருமாண்டியில் என்ன பண்ணாரோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அது இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாருங்க எல்லாருக்கும் தெரியும், ஆடியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். அது இப்பயும் பண்ணிட்டு அந்த லிப் டு லிப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது கமலுக்குன்னே ட்ரேட்மார்க்காக ஒதுக்கப்பட்ட ஏரியான்னு நினைக்கிறேன். அதில் எப்போவுமே பூந்து விளையாடுவார்.
அதே மாதிரி இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒரு வயசில் பிரமாதமாக, அதாவது வந்து ஃபைட்லாம் இப்படி பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி அசத்தலாக இருக்குது எல்லாமே. அவருடைய கமலுக்கு நடிப்பை பற்றி நம்ம பேசவே வேண்டாம், எப்போவுமே அது வந்து சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த படத்தில் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ பிரமாதமாக ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்க. ரெண்டு விதமாக அது கெட்டப் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஏழாம் அறிவு சூர்யா மாதிரி இருக்கார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. அந்த அந்த கெட்டப்பை பார்த்தாலும் சரி, இன்னொன்று வந்து நல்லா லைட்டாக அழகாக சி சின்னதாக ஷார்ட்டாக முடியை வெட்டிட்டு லைட்டாக ஒரு பியோட ரொம்ப சூப்பராக இருக்கார். மாஸ், அதாவது வந்து நம்ம சத்யா கமலை ஞாபகப்படுத்துது. சத்யா கமல் சின்ன வயசில் இருக்கிற மாதிரி இருக்கும், இது அதே சத்யா கமல் வந்து வயசானா எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. அது இது ஒரு பக்கம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கதை, இந்த ட்ரையலர்ந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அதாவது சிம்பு வந்து ஒரு ஒரு அனாதை பையனா ஏதோ ஒன்று சின்ன சிம்புவை காமிக்கும்போது கமல் ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி ஒரு சீக்வன்சஸ் காட்டுறாங்க. அது என்ன அப்படின்னா, நீ என் உயிரை காப்பாற்றினவன், எமங்கிட்ட இருந்து என்னை பாதுகாத்தவன், உன்னுடைய தலையெழுத்தும் என்னுடைய தலையெழுத்தும் ஒன்றா எழுதி வச்சுட்டாங்க, இனி என் நீயும் நானும் ஒன்று கடைசி வரைக்கும் அப்படின்னு டைலாக் இருக்குது. அதுலேருந்து என்ன புரியுதுன்னா, அதாவது வந்து சிம்பு சின்ன பையனாக இருக்கும்போது கமலோட உயிரை ஏதோ ஒரு சூழ்நிலையில் காப்பாற்றுறாரு. அதனால் சிம்புவை வந்து கமல் வந்து எடுத்து வளர்க்குறாரு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா மகன் தான், வளர்ப்பு தகப்பன் வளர்ப்பு மகனுக்குள்ள கதை தான் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ட்ராவலு.
வளர்ப்பு மகன்.
கமல் வந்து ஒரு தாதாவாக இருக்கணும், இல்லைன்னா எல்லா இடத்துலையும் மாஸ்க் காட்டுற ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கணும். அவருக்கு வந்து சிம்பு வந்து எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற இருக்காரு அப்படிங்கிற மாதிரி படத்தில் டைலாக் இருக்குது. அது என்னென்னா, சிம்பு கிட்ட கமல் சிம்புவை நிற்க வச்சுட்டு கமல் சொல்கிறாரு, அதாவது வந்து உள்ளே நான் பார்த்துக்கிறேன், வெளியே வந்து அமரன் பார்த்துக்குவான் அப்படின்னும் போது அது நமக்கு புரியுது அதுலேருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அதாவது ஒரு ஒரு சீக்வன்சஸ்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேருக்குமே அடிதடி ஆயிடுச்சுங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு, இவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை ஆயிடுச்சுங்கிற மாதிரி சீக்வன்சஸ்லாம் படத்தில் இருக்குது. அங்கே தான் படமே டேக் ஆஃப் ஆகுது. அது சிம்பு ஒரு இடத்துல அது பாருங்கள், அந்த ஒரு சேரில் ஏறி நின்று இனிமே நான் தான் ரங்கராய சக்திவேல் அப்படிங்கிறாரு. அந்த டயலாக் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட இந்த டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே விக்ரம்ல சூர்யா பண்ணார ரோலெக்ஸ் கேரக்டர், அந்த கேரக்டர் அப்படியே ஞாபகப்படுத்துது. அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் சூர்யா வந்ததுக்கே அவ்வளோ மாசு, சூர்யா மேலே ரோலெக்ஸ் ரோலெக்ஸ்னு எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சிம்பு அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் பண்ணால் அவருக்கு தனியாக சிம்புக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த ஆக்ஷன் ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர வார் அப்படின்னும் போது அது நிச்சயமாக வேற மாதிரியான கதையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதான் சார், இப்போ கதை வந்து ஆரம்பிக்கும் பொழுது ஒரு kamal haasan சிம்புவை வளர்ப்பு மகனாக தத்தெடுக்கிறாரு. தான் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமும் வளர்ப்பு மகனான சிம்புக்கு தான் சொல்கிறாரு. ஆனால் கமலுக்கு கூட இருக்கிறவங்க அதை விரும்பலை. ஒரு கட்டத்தில் சிம்புவே கமலுக்கு எதிராக மாறுறாரு. இதுதான் அந்த கதை அம்சமாக இப்போ ட்ரைலர் பார்க்க அப்படி தான் தெரியுது சார்.
ஆமாம், கரெக்ட். ஆமாம்,
இப்போ STR, இப்போ முதல்ல கமல் சார் அவருக்கு நம்ம நடிப்பு சொல்லித்தர தேவையில்லை, நடிப்பை நம்ம பேசுறதும் தேவையில்லை. இப்போ STR வந்து அந்த ஒரு லாங் ஹேரில் தன்னுடைய வராரு, முழுக்கவே சும்மா அடி தடி சண்டை காட்சிகள், கன்னுலாம் பறக்குது. நீங்கள் சொன்ன அந்த டைலாக், இதுக்கப்புறம் நான் தான் இங்கே வந்து ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்கிறாரு. அங்கேருந்து கதை நகருது சார். இப்போ எஸ்டிஆரும் கமலும் முதல்ல ஃபைட் சீன் இருக்குது கிளைமேக்ஸில். அந்த ஃபைட் சீன்ஸ் எப்படி இருக்க போகுது தேட்டர்? ஏன்னா ரெண்டு பேரும் இவர் ஜாம்பவான், இவரும் சளைத்தவர் கிடையாது. சின்ன வயசுலேருந்து சினிமாலே ஊதி போன ஒருத்தர். இரண்டு பேரும் மோதுற சண்டை காட்சி எப்படி இருக்க போகுது?
அதாவது வந்து அன்பறிவு பண்ணியிருக்காரு ஃபைட் சீக்வன்சஸ் பிரமாதம். அவர் சும்மாவே கேட்க வேணாம், அன்பறிவு சும்மா போட்டு நொறுக்கி விட்டுருவார். விக்ரம் ஃபைட் சீன்ஸ்லாம் பார்த்தீங்களா பிரமாதமாக இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது கமல் வந்து ஃபைட்டு சூப்பராக பண்ணுவார், டான்ஸு சூப்பராக பண்ணுவார், அதே மாதிரி ஆக்ஷன் சூப்பராக பண்ணுவார். இந்த பக்கம் சிம்பு பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, டான்ஸு, ஆக்ஷன் எல்லாமே அவரும் சூப்பராக பண்ணுவார். இப்போ இந்த ரெண்டு காம்பினேஷன், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மோதல் அப்படின்னும் போது அது வேறு மாதிரி இருக்கும். தேட்டரில் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அதனுடைய என்ஜாய்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். எதனால் சொல்கிறேன்னா, கமலுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்க. சிம்புக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மோத போகிறாங்கன்னும் போது அந்த கதையே ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணுது. பயங்கரமாக வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ அந்த ட்ரைலரை பார்க்கும்போது கமல் ஒரு டைலாக் சொல்கிறார் பாருங்க, அதாவது க சிம்பு கழுத்தில் கையை வச்சுட்டு இது எமனுக்கும் எனக்கும் நடக்கிற போராட்டம்னு சொல்கிறார்.
இப்போ அதான் சார், இப்போ ஆரம்ப டைலாகு எமன்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றினவன் இவன், ஓகே.
ம்
லாஸ்ட் டைலாகு எனக்கும் யமனுக்கும், அதாவது அந்த யமனே இவன் தான் அப்படிங்கிற மாதிரி சுத்தல் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே தான் வந்து அது மேஜிக்காக இருக்குது. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும் பொழுது இப்போ இதை எப்படி ஒரு இப்போ கமலும் ஒரு பெரிய லெஜண்ட், அவர் வந்து ஒரு பெரிய தமிழ் சினிமாவோட லெஜண்ட் நடிகர். சிம்பு ஆக்டனோட மோதுற அந்த ஃபைட் சீக்வன்ஸுக்கு அந்த கதையில் ஒரு ஸ்பேஸ், ஒரு பெரிய பகுதிக்கு ஒத்துக்கிட்டார்ல, இது பெரிய விஷயம் தானே.
சிம்பு வந்து கமலோட போட்டு போட்டு நடிச்சிருக்காருன்னு சொல்கிறத விட கமல் வந்து சிம்புவோட போட்டி போட்டு நடிச்சிருக்காரு. அதாவது வந்து இன்னைக்கு என்ன ட்ரெண்டு, ஒரு யூத்தோட ட்ரெண்டில் கமல் நடிச்சிருக்காரு. எந்த காலத்துலேயும் கமல் கமல் தான் அப்படிங்கிறத வந்து படத்தில் நிரூபிச்சிருக்காரு. அவருடைய எல்லா விதமான பர்ஃபார்மன்ஸு, ஆக்ஷன்ஸு, உணர் பாவங்கள் காட்டுறது எல்லாத்துலேயுமே அதாவது எப்படி சொல்கிறது, அல்டிமேட்டாக பண்ணிட்டார் சிம்பு. சொல்ல வேணாம், சிம்பு வந்து I am a little super star, நான் அந்த காலத்திலே பாடி ஆடி பிரமாதமாக அசத்துனவர். இந்த மாதிரி வந்து தீனி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிம்புக்கு அடித்து நொறுக்கிடுவார். சிம்புவை பொறுத்த வரைக்கும் நல்ல கதைகள் வந்து அமையாமல் இருக்குது, நல்ல இயக்குநர்கள் வந்து அமையா இருக்காங்க. சிம்புக்கு நல்ல கதையும் இயக்குனரும் அமைஞ்சா அது வேற லெவல் கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணிடுவார். அந்த அந்த மேஜிக் வந்து இந்த படத்தில் நிச்சயமாக நடக்கும்.
இப்போ அதான் சார், இப்போ அவரோட அந்த லுக்கு, STR அந்த ஒரு அந்த லாங் ஹேரை வச்சுட்டு லுக்கில் இருந்தார், படம் முழுக்க அதிலேயே தான் வர்றாரு. சும்மா அடி ஸ்டண்டில் ஃபைட்டில் கன்று இன்னும் அடி தடின்னு ஒரு மாசாக இருக்கு இல்லையா? சண்டை காட்சிகள் நீங்கள் ஆல்ரெடி அன்பறிவு சொன்னீங்க. அந்த நான் கேட்ட அந்த இருவரும் மோதிக்கொள்கிற சண்டை காட்சி அமைச்சிருக்காங்கல்ல, அது பெரிய ஒரு மனதம் இருக்கணும்ல. கமலுக்கும் சொல்கிறேன், ஏன்னா படம் ஆரம்பித்தது கமல்ஹாசன் படம் தானே ஆரம்பிக்கப்பட்டது, அதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை கமலஹாசன் படம்னு ஆரம்பிக்கப்பட்டால் கூட கமலஹாசனுக்கு ஈக்குவலாக சிம்புக்கு வந்து வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ரெண்டு பேரும் மோதுறாங்க. அதாவது வந்து ஒரு வளர்ப்பு அப்பா, ஒரு வளர்ப்பு மகன், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா அன்பாக இருக்காங்கிறது கதை ஒரு பகுதி வரைக்கும் சொல்லிகிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே போட்டியாகி இவங்க ரெண்டு பேருமே போட்டியாளர்களாகி மோத போகிறாங்க. அப்படின்னும் போது அந்த ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து அந்த ஈக்குவலாக வந்து அதை வந்து அந்த கேரக்டர் ரெண்டு பேரையும் காமிச்சாதான் பின் பிற்பகுதி வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மோதுற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமாதமாக அமையும். ஸோ அந்த அந்த ஈக்குவல் வெயிட்டேஜ் வந்து சிம்புக்கு கொடுத்துருக்காங்க. கமல் வந்து ஒத்துக்கிட்டாருங்கிறதை விட கமல் வந்து சிம்புவை லைக் பண்ணி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. கமல் கமலே சிம்புவை பார்த்தீங்கன்னா, அதாவது என்னை விட்டா என்னை தூக்கி சாப்பிட்ருவான் அப்படிங்கிற மாதிரி அப்ரிஷியேட்லாம் பண்ணியிருக்காரு. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா கமலோட சிம்பு நடிக்கிறார் அப்படின்னோடனே அந்த யூனிட்டில் உள்ளவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து கமலோட நடிக்க போகிறீங்க பாருங்கள், கமலோட நடிக்க போகிறீங்க, அவங்க ஜாக்கிரதையாக நடிக்கணும், என்னைய சும்மா ஒரு சின்ன கேப் கொடுத்தா கூட தூக்கி சாப்பிட்ருவாரு அப்படி இப்படின்லாம் சிம்புக்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அதை அதை கேட்டுட்டு கமல் வந்து சிம்புகிட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொன்னால், அப்படிலாம் நீ எதுவும் நினைக்க வேணாப்பா, நீ சும்மா கேஷுவலாக நடி அப்படின்னு சொல்லியிருக்காரு கமல் சிம்புக்கிட்ட. இப்போ சிம்பு சொல்லியிருக்காரு, நீங்களும் புது பையனோட நடிக்கிறேன், புது முகத்தோட நடிக்கிறேங்கிற மாதிரி ஃபீலிங்கோடலாம் நீங்கள் நடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி கவுண்ட் கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, கவலைப்படாதீங்க, நானும் சரிசமமாக நடிப்பேங்கிறத சொல்கிறாரு.
அதான் சார், அது இந்த ட்ரைலர்லேயே ஒரு டைலாக் இருக்கும் சார், அது படத்துக்கு பொருந்தும் இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கும் பொருந்தும். தாய் எட்டு அடி பாஞ்சா அவன் பதினெட்டு அடி பாய்வான்னு சொல்லும் பொழுது பதினெட்டு இல்லை பதினாறு பார். அது மீன் பண்ணி இப்போ நீங்கள் டிஆர் அப்படின்னா இவர் இப்படி எப்படி வேணால் மேட்ச் பண்ணிக்கலாமே சார் இந்த டைலாக்.
ஆமாம் ஆமாம், அதாவது வந்து நான் தான் சொல்கிறேன்ல, கமல் சிம்பு ரெண்டு பேரும் ஒரு டான்ஸ் வேறு இருக்குது, பிரமாதமாக எக்ஸ்ட்ராடனரியாக ரெண்டு பேரும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, ரெண்டு பேருமே சூப்பர் டான்சஸ்ஸு. இந்த நாட்டு நாட்டுன்னு ஒரு பாட்டல் பாடல் வந்துச்சுல, அந்த அளவுக்கு இந்த இது பிரபலியமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
போட்டி போட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிருக்காங்க, சூப்பராக இருக்குது அந்த பாட்டெலாம் பார்க்கும்போது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு நம்ம கேட்கவே வேணாம். எப்போவுமே வந்து மணிரத்னத்துக்குன்னு ஒரு ஒரு ஸ்பெஷல் மியூசிக் பண்ணி போட்டு கொடுப்பாரு. ரோஜாலேருந்து பம்பாயிலேருந்து பல படங்கள் நம்ம அலைபாதியில் அலைபாதியிலேருந்து பல படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்துலையும் அது சூப்பராக பண்ணியிருக்காரு ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒர்க்கை பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டெக்னிக்கலாக அந்த படத்தை பற்றி பேசணும். அதாவது வந்து ரவி கே சந்திரன் வந்து கேமரா பண்ணியிருக்காரு. கேமரா ஒர்க்கு வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. அதாவது வந்து ஒரு இங்கிலீஷ் படம், ஒரு ஆங்கில படத்துக்கு நிகராக இருக்குது. பொதுவாகவே மணிரத்னனுடைய படம் எல்லாமே ஆங்கில படத்துக்கு நிகராக தான் இருக்கும். நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்ம தமிழ் மண்ணோட ஒட்டி ஒரு படம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்றைக்குமே மணிரத்னம் எடுத்ததில்லை. அவர் வேற ஒரு ஜானர்லேயே எப்பவும் ட்ராவல் பண்ணுவார். இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கும் மணிரத்னோட படங்கள்லாம். அவரோட மேக்கிங்கு, அவர் ஷாட் வைக்கிற விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த படத்துலையும் மணிரத்னம் அதை நூறு சதவீதம் நான் நான் தான் மணிரத்னம் மணிரத்னங்கிறத நிரூபிச்சிருக்காரு. அவர் கூட ரவி கே சந்திரனும் பிரமாதமாக ட்ராவல் பண்ணி அதை அழகாக எடுத்து கொடுத்துருக்காரு படத்தை.
ஓகே சார், இதுவே ட்ரெய்லர் பட்டையை கிளப்பியிருக்கு. இன்னும் அதுக்கு கூடிய சீக்கிரம் ஆடியோ லான்ச் வேறு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி பாடல் கடைசியில் அது முடியும் பொழுது தான் விண்வெளி நாயகனே அப்படின்னு ஒரு சும்மா ஒரு ட்ராக் போட்டிருக்காரு. அது வேறு லெவலாக வந்திருக்கு. பாடல்களுமே ஜிங்குச்சான் பாடல் மட்டும் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுற பாட்டு மட்டும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதற்கு பிறகு ஆடியோ லான்ச் இருக்குது. அடுத்தடுத்த ப்ரொமோஷன்கள்லையும் புது முயற்சிகள்லாம் ஈடுபட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். படம் எப்படி வந்திருக்குங்கிறத நம்ம தேட்டரில் தான் போய் பார்க்கணும். இன்றைய ஈவெண்ட் அது முடிஞ்சிருக்கு, அதாவது ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட்லாம் முடிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நம்ம நேரத்தில் அந்த வீடியோக்கெல்லாம் சமூக வலைதளத்தில் வைரல் ஆகும்னு நினைக்கிறேன் சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, எப்படி ப படம் பந்தயம் அடிக்குமா உங்களுக்கு எப்படி தோணுது?
படம் நிச்சயமாக பந்தயம் அடிக்கும். அந்த நாசரெல்லாம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் இனிமேல் ரிட்டையர் ஆகிடலாம்னு நினைக்கிறேன்.
ஏன்
ஏன்னா ஒரே டெம்ப்ளேட் டைலாக் எல்லாரும் சொல்கிறார். அதாவது வந்து எல்லாத்தையும் அமரம் பார்த்துக்குவோன்னா நான் எதுக்கு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எத்தனை படத்தில் நாசரை பார்த்தாச்சு. நாசர்லாம் நல்ல நடிகர். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதே மாதிரி கதையில் எத்தனை படத்தில் தான் நாசரை பார்க்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்ரோவில் வந்துச்சு, அதில் பார்த்தீங்கன்னா can I not sleep peacefully அப்படிங்கிறாரு. இந்த மாதிரியே வந்து எல்லா க கதையிலையும் உட்காந்துக்கிறாரு. கொஞ்சம் நல்ல கதைகளை நல்ல கதாபாத்திரங்களை நாசர் தேர்ந்தெடுத்து நடித்தா நல்லாயிருக்கும் ஒரு அபிப்பிராயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்கள பற்றி பேசணும். அதாவது வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க கமல், சிம்பு மட்டும் கிடையாது, திரிஷா, அபிராமி மட்டும் கிடையாது. அதாவது வந்து ஜோஜு ஜார் நடிச்சிருக்காரு.
அசோக் செல்வன்
அப்புறம் நாசர் நம்ம இப்போ தான் பேசணும், அவர் எல்லா படத்துலையும் வந்துடுறாரு இப்போ.
அசோக் செல்வன் நடிச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் அசோக் செல்வன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டரில் அந்த லுக்கே செம்மையாக இருக்கிறனால ஃபிட்டடாக செம்மையாக ஒரு லுக்கில் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு வராரு. அவர் நிச்சயமாக ப நல்லா பண்ணியிருப்பார். ஏன்னா நல்ல நடிகர் அசோக் செல்வன். இதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வழக்கமான அந்த சுற்றி நடிக்கிற எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்க. நிச்சயமாக அது ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கா காரணம் என்னென்னா, மணிரத்னம் வந்து நாயகன் தளபதி கொடுத்தார்ல, அந்த மாதிரி படங்கள் வந்து சமீபத்தில் கொடுக்கறது இல்லை. இந்த கமலோட கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் கழித்து சேர்ந்திருக்காரு. இந்த கமல் காம்பினேஷன், அப்புறம் சிம்பு கூட இருக்காரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு மாதிரியான படமாக இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரையலருடைய மேக்கிங்கு, ட்ரையலருடைய அந்த ஸ்டைலிஷான அந்த ஆங்கிள் வைக்கிற ஷார்ட்டு கீட்டு கட் பண்ணுறது, ஃபைட்டு, டான்ஸு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷூர் ஷாட் அடிக்கும்னு நம்ம நம்பலாம். அப்படி தான் இருக்குது ட்ரைலர்.
ட்ரைலரை பார்த்து ஒரு ஏமாற்றமும் இருந்தது சார், நோட் பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த அந்த மேட்டரை எப்படி நோட் பண்ணாமல் இருக்க முடியும்? நான் தான் சொன்னேன்ல, அந்த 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 காதல் போர்ஷன் அப்படின்னா அது இன்னமும் அதாவது வந்து கமல் வந்து நடிக்கிறதுல சிம்புக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த காதல் அப்படின்னு வரும்போது அவர் சிம்புக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு. அதை விண்ணை தாண்டி வருவாயில் சிம்புவோட வந்து பேர் பண்ணி பயங்கரமாக பேசப்பட்ட நடிகை வந்து திரிஷா. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்புக்கு பேராக இருப்பாங்க திரிஷா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கமலுக்கு பேராக இருக்காங்க. கமலுக்கு ஆல்ரெடி ஒரு பேர் அபிராமி இப்போ விருமாண்டியிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டார் பல வருஷங்களுக்கு அப்புறம்.
ம். அப்போ ஆக மொத்தம் எல்லா ஸ்பேஸையும் தருவேன் கதையில் உனக்கு, ஆனால் இந்த ஸ்பேஸை தர மாட்டேன், நானே எடுத்துப்பேன்.
ஆமாம், எல்லா ஸ்பேஸையும் தருவேன், ஆனால் அந்த காதல் ஸ்பேஸை மட்டும் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அவ்வளோதான் சார். அப்போ சரி, ஓகே சார். அதனால தான் சார் அவர் சகலகலா வல்லவனாக இருக்கார். இனிமே சார் இந்த படம் வந்து ட்ரைலர் எல்லாத்துக்குமே வரவேற்பு பெற்றது.
சகலகலா வல்லாங்கிற டைட்டில் வந்து கமலுக்கு நல்லாவே பொருந்தது, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட.
அது பொருந்தது சார், கரெக்டாக கரெக்டாக இருக்குது சார். பொறுத்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.